அனைவருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் சேவல் விற்பனை பதிவு தான் பார்க்குறேங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்துட்டு மயில் பேர்டுங்க. இது ஒரு பதினோரு மாதம் ஆனதுங்க. இப்போ தான் முகையறுக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. மயில்கிட்ட மட்டும் மோஞ்சிட்ருக்குது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரரூவா வருதுங்க. குருவி பூ. அடுத்தது பா பார்த்துட்டு இருக்கிறது செங்கீரின்னு சொல்லுவாங்க. மஞ்சக்கால் மஞ்சள் மூக்குங்க. இது ஒரு பன்னெண்டு மாதங்க. இது வந்துட்டு ஒரு சில நேரத்துக்கு கூட மட்டும் மோஞ்சிட்ருக்குதுங்க. இதனுடைய விலையும் ஏழாயிரரூவா வருதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்க்க போகிறது மயிலுங்க. இது ஒரு பதினோரு மாதம்தான் இருக்குங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவா வருதுங்க. இது மச்சக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க, அதில் சேருங்க மத்துப்பூங்க. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சந்தன பூதி இல்லைன்னா வெளுப்பு பூதின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஏழு மாதத்தை பட்டாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு முந்நூறுலேருந்து ரெண்டு ஐநூறு வெயிட் வருங்க. குருவிப்பூ பட்டாக்குதாங்க, ஏழு மாதத்து பட்டா. வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா வருதுங்க. நன்றி, வணக்கமுங்க.